இரட்சகருமாக இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய சிந்தனைக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு இதை சொல்லுகிறார், யாரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது என்று சொல்லி. ஆனால் இன்றைய சமுதாயத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அவங்களுக்கு ஸ்டேட்டஸை வைத்து பார்க்கிறதை, படிப்பை வைத்து அவருடைய சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலை அதற்கு தகுந்த விதத்தில் பழகுகிற கூட்டத்தை தான் பார்க்க முடிகிறது. என் உறவினராக கூட இருந்தாலும் வசதி உள்ளவர்களை தேடிதான் அநேகர் போவார்கள். வசதி இழந்து கடன்பட்டு கண்ணீரோடு நெருக்கத்தோடு போகிறவர்களை உறவினர் என்று சொல்லுவதற்கு கூட யோசிக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அற்பமாய் நீங்கள் எண்ணக்கூடாது என்று ஆண்டவர் இதில் சொல்லும் பொழுது நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், நாம் அற்பமாய் எண்ணும் பொழுது கர்த்தர் அதை பார்க்கிறார். ஒருவேளை அவர்கள் அதை போய் யாரிடம் சொல்லாமல் இருக்கலாம். என்னை திருமணத்திற்கு அவர்கள் கூப்பிடவில்லை, எங்கள் குடும்பத்தை கண்டு கொள்வதே இல்லை, பேசுவதே இல்லை, எங்களை பார்த்தால் ஒதுங்கி போய்விடுவார்கள் சொல்லி அவர்கள் புலம்பினாலும் அவர்களுக்குரிய தேவதூதர்கள் உண்டாம். அவருடைய சூழ்நிலையை பிதாவை தரிசிக்கும் பொழுது பரலோகத்திலே போய் அதை சொல்லுவார்களாம். இதை தான் இந்த இடத்தை இயேசு சொல்லுகிறார். நாம் எப்படி மற்றவர்களை எப்படி பார்க்கிறோம்? இயேசுவே அவருடைய சொந்த ஜனங்கள் அற்பமா எண்ணினார்கள். இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யோசேப்பினுடைய குமாரன் அல்லவா சொல்லி அவரை அற்பமா எண்ணினார்கள். அதனால்தான் இயேசுவிடமிருந்து எந்த நன்மையும் அந்த ஊரார் பெற்றுக் கொள்ள முடியவில்லை. அவர்களுக்குள்ள ஒரு அவிசுவாசம் இருந்தது. இயேசுவை நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. சொந்தத்தில் இயேசு வந்தார், சொந்தமோ அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். யாரையும் அவருடைய வெளித்தோற்றத்தை வைத்து, அவருடைய ஆடையை வைத்து, இவர்கள் கந்தலாக பழமையான ஆடை போட்டிருக்கிறார்கள், இவர்கள் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, படிக்கவில்லை, இப்படி இருக்கிறார்கள் சொல்லி அண்டர் எஸ்டிமேட் போட்டு விடாதீர்கள். போடுவோம் என்று சொன்னால் நமக்கு தான் அது பாதிப்பு. பெரிய ஆசீர்வாதங்கள் ஆனால் நாம் இழந்துவிட நேரிடும். அநேகர் சொல்வார்கள், எனக்கு படிப்பே கிடையாது, இவங்களுக்கு வசதியே கிடையாது, இங்க எப்படி, இதை போய் நான் எப்படி செய்வது? குவாலிபிகேஷன் பார்க்கிறோம், அழகு பார்க்கிறோம், அவனுடைய பேக்ரவுண்டை பார்க்கிறோம், அநேக காரியங்களை பார்க்கிறோம். கடைசியில் பின்பு ஒரு நாள் நீங்கள் புரிந்து கொள்கிறாயோ, நல்ல வாய்ப்பை நான் இழந்து விட்டேனே. ஒரு முறை பால்டிமோர் என்ற பட்டணத்தில் ஒரு பெரிய பயணிகள் தங்கும் விடுதிக்கு ஒருவர் எளிமையான ஒரு விவசாயி போல உடை அணிந்து போகிறார் தங்குவதற்காக. அவருடைய டிரெஸ் கோட் மற்றும் அவருடைய தோற்றத்தை பார்த்த அந்த விடுதி பொறுப்பாளர், ஏதோ ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறான், படிப்பறிவு இல்லாதவன், நாகரிகம் இல்லாதவன் என்று நினை உனக்குங்களாம் இடம் கிடையாது போயிட்டு துரத்தி விடுகிறான். அந்த மனிதனும் துக்கத்தோடு அந்த இடத்தை விட்டு போய்விடுகிறார். கொஞ்ச தூரம் போன பிறகுதான் வந்து போனவர் யார் என்று சொன்னால், அமெரிக்க தேசத்தின் வைஸ் பிரசிடென்ட், அதாவது உதவி ஜனாதிபதி தாமஸ் ஜெபர்சன் என்று சொல்லி தெரிய வருகிறது. உடனே அந்த விடுதி பொறுப்பாளர் வேகமாய் ஆள் அனுப்பி, ஐயா தவறு நடந்து விட்டது, தயவு செய்து எங்கள் விடுதிக்கு வந்து நீங்க தங்குங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த உதவி ஜனாதிபதி என்ன சொன்னாராம், சகோதரனே, நல்லது, படிச்சவங்களும் நல்லா உயர்ந்தவங்களும் வசதி உள்ளவங்களும் மட்டும்தான் உன்னுடைய விடுதியில தங்க முடியுங்கிற ஒரு நிலைமை இருக்கிறத நான் உணர்ந்துகிட்டேன். என்னை மாதிரி இந்த ஏழை போன்ற தோற்றத்தில் உடையவர்கள் அல்லது ஏழைகள் படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு அங்கு இடமில்லை என்கிற ஒரு காரணத்தினால் நானும் அங்கு வந்து தங்க விரும்பவில்லை. சாரி என்று சொல்லிவிட்டு அவர் கடந்து போய்விட்டாராம். யோசித்து பாருங்கள். அநேக நேரம் அப்படிதான். இயேசுவோ தாழ்மையின் கோலம் எடுத்து வந்தார். அதை அநேகர் புரிந்து கொள்ளவில்லை. நமக்காக தன்னை தாழ்த்தினாரா? நாம் உயரும்படியாய். நம்முடைய தாழ்மை எப்படி இருக்கிறது? நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது? பயன்படுத்துகிற வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? சிந்திக்கிற சிந்தனை எப்படி இருக்கிறது? மற்றவர்களை அற்பமாய் நினைக்கிறோமா? நாம் அற்பமாய் எண்ணப்படாதபடிக்கு மற்றவர்களை மேன்மையாய் நினைப்போம். மேன்மை நினைக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். நம்முடைய பிள்ளைகளும் மேன்மையான ஒரு இடத்தில் போய் சுதந்திரிக்க முடியும். இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போமா? தாழ்த்துவோம். யாரையும் அண்டர் எஸ்டிமேட் போட வேண்டாம். எல்லாரும் காட்ஸ் கிரியேஷன். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்கான நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அநேக நேரத்திலே அநேக நன்மைகளை நாங்கள் இழந்து விடுகிறோம் அப்பா. இந்த இடத்திலும் பார்க்கும் பொழுது யாரையும் நீர் அற்பமா எண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கிறீர். ஆனால் அநேக நேரத்திலே குறை சொல்லி விடுகிறோம். அநேக நேரத்திலே அநேகரை காயப்படுத்தி விடுகிறோம். அநேக நேரத்திலே அவருடைய வாழ்க்கையின் காரியங்களை நாங்கள் சொல்லி குத்தி பேசி விடுகிறோம். இனி அப்படி அல்ல. இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரும் மேன்மை நினைக்கத்தக்கதாய் அவர்களுக்குள்ளும் நீர் இருக்கிறீர், அவர்களுக்குரிய தேவதூதர்களும் அதை பார்க்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து செயல்பட உதவி செய்யும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இறை மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒருவேளை நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டாலும் சோர்ந்து போக வேண்டாம். மற்றவர்களையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினத்தை சந்திப்போம்.